கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் இன்று திறப்பு. டிரங்க் பெட்டிகளுடன் வந்த மாணவிகள் பாரம்பரிய முறைப்படி சந்தனம் குங்குமம் இட்டு மலர் தூவி வரவேற்ற ஆசிரியர்கள். கோடை விடுமுறை நிறைவடைந்த நிலையில் தமிழகத்தில் மாநில அரசின் பாடத்திட்டத்தின் கீழ் செயல்படும் அனைத்து பள்ளிகளும் இன்று திறக்கப்பட்டது. நீண்ட நாட்கள் கழித்து பள்ளிக்கு மாணவர்கள் வருவதால் அவர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக ஆசிரியர்கள் பல்வேறு வகைகளில் வரவேற்பளித்துள்ளனர். சிவகங்கை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளை பாரம்பரிய முறைப்படி சந்தனம் குங்குமம் வைத்து இனிப்புகள் வழங்கி ரோஜாப்பூ தூவி வரவேற்றனர். தொடர்ந்து முதல் நாளில் விடுதியில் தங்கி படிக்கும் மாணவிகள் பெற்றோர்களுடன் ட்ரங்க் பெட்டி படுக்கைகளுடன் வந்தனர். இந்நிலையில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டது. பள்ளி வளாக பராமரிப்பு, நோய் தொற்று தடுப்பு நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு முன்னேற்பாடுகள் பள்ளிகளின் தரப்பில் முடிக்கப்பட்டு தயார் நிலையில் உள்ளன. மேலும் பள்ளிகள் திறக்கப்படும் முதல் நாளிலேயே அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச சீருடை, பாடப்புத்தகங்கள் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. பள்ளி வேலை நாட்கள், தேர்வுகள், விடுமுறை, ஆசிரியர் பயிற்சி அட்டவணை, உயர்கல்வி வழிகாட்டி முகாம் உட்பட பல்வேறு விவரங்கள் அடங்கிய கல்வியாண்டு நாட்காட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறை பள்ளி கல்வித்துறை விரைவில் வெளியிடவுள்ளது. வழக்கமாக கோடை வெப்பத்தின் தாக்கம் இருக்கும். அதனால் பள்ளிகள் திறப்பு சற்று தள்ளிப்போகும். ஆனால் இந்த ஆண்டு அதற்கான சூழல் அமையவில்லை. இதனால் திட்டமிட்டபடி பள்ளிகள் திறக்கப்பட்டது. இந்த சூழலில் தமிழ்நாட்டில் மீண்டும் வெப்பத்தின் தாக்கம் சற்று அதிகரிக்க தொடங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.